அன்பான குழந்தைகளே, பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று ஒரு அழகான மாலை வேளையில் ஒரு விசித்திரமான, அதே சமயம் ஆழமான சிந்தனையுடன் கூடிய ஒரு கதையை உங்களுக்குச் சொல்ல வந்திருக்கிறேன். இந்தக் கதை நம்முடைய உலகைப் பற்றியது, நம்முடைய வாழ்வைப் பற்றியது. அரிஸ்டாட்டில் என்ற ஒரு ஞானி சொன்ன வார்த்தைகளில் இருந்து பிறந்த கதை இது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த உலகம் இறைவனால் தோற்றுவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த உலகை இயக்குபவன் இறைவனே என்றும், மனிதன் தனிமனித சிந்தனை கொள்ளாமல் சமூக சிந்தனையோடு வாழ வேண்டும் என்றும் சொன்னார். இந்த வார்த்தைகள் எவ்வளவு பெரிய உண்மைகளை தன்னுள் கொண்டிருக்கின்றன என்று இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு காலத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் வண்ணமயமான நெபுலாக்களும் நிறைந்த ஓர் அண்டத்தில் நம்முடைய பூமி இருந்தது. இந்த பூமி எப்படி தோன்றியது என்று யாரும் அறிந்ததில்லை. எந்த ஒரு தனிப்பட்ட சக்தியும் இந்த பூமியை உருவாக்கவில்லை. பில்லியன் கணக்கான வருடங்களாக இந்த பூமி தானாகவே உருமாறிக் கொண்டிருந்தது. மலைகள் எழுந்தன, கடல்கள் விரிந்தன, ஆறுகள் ஓடின. காற்றும் மழையும் சூரிய ஒளியும் சேர்ந்து இந்த பூமியை மெல்ல மெல்ல செதுக்கின. இது ஒரு பெரிய ஓவியத்தைப் போல. எந்த ஒரு ஓவியரும் முதலில் ஒரு வெற்று கேன்வாஸை எடுத்திருப்பார். ஆனால் இந்த உலகம் எந்த ஒரு ஓவியராலும் வரையப்பட்டதல்ல, அது தானாகவே உருவானது. இயற்கை தனது விதிகளை பயன்படுத்திக் கொண்டு இந்த பூமியை ஒரு வசந்த வனமாக மாற்றியது. முதலில் கடலின் அடியில் சிறிய உயிரினங்கள் தோன்றின. அவை மெல்ல மெல்ல வளர்ந்து பெரிய மீன்களாக மாறின. பிறகு சில உயிரினங்கள் நிலத்திற்கு வந்தன. மரங்கள் வளர்ந்தன, பூக்கள் மலர்ந்தன, பறவைகள் வானில் பறந்தன. இவையனைத்தும் எந்த ஒரு கட்டளையாலும் நடக்கவில்லை. இயற்கையின் சுழற்சியால் ஒவ்வொன்றும் அதன் போக்கில் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இது ஒரு பெரிய நடனம் போல, தாளத்திற்கேற்ப நாமாகவே ஆடுவது போல. அங்கு எந்த ஒரு நடன ஆசிரியரும் இல்லை. தாளம் மட்டுமே இருந்தது. அப்படியானால் இறைவன் யார்? இந்த உலகம் இறைவனால் தோற்றுவிக்கப்படவில்லை என்றால் இறைவனின் பங்கு என்ன? இந்த கேள்விகள் உங்களுக்குள் எழுந்திருக்கலாம். இந்த கதையின் இந்த அத்தியாயம் அதற்கு விடை சொல்லும். ஒரு அழகான காலை பொழுது. பூமி முழுவதும் உயிர் சலசலப்பு நிறைந்திருந்தது.
பறவைகள் பாடின, மான்கள் துள்ளி குதித்தன, ஆறுகள் பாய்ந்தோடின. அப்போது இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு மெல்லிய அதிர்வு பரவியது. அது ஒரு ஒளி போல, ஒரு ஒலி போல, ஒரு உணர்வு போல. அந்த அதிர்வுதான் இறைவன். இறைவன் என்பது ஒரு உருவமற்ற சக்தி. அது இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்திருக்கும் ஒரு உந்து சக்தி. ஒரு விதையை மண்ணில் விதைக்கிறோம். அந்த விதை மரமாக வளர்கிறது. அந்த விதைக்குள் ஒரு பெரிய மரம் உருவாகும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தியைத்தான் இறைவன் என்று சொல்லலாம். இறைவன் மரத்தை உருவாக்குவதில்லை, ஆனால் மரமாக வளரும் சக்தியை விதைக்குள் வைக்கிறான். அதேபோல இந்த உலகத்தின் ஒவ்வொரு அசைவிற்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஆதாரமாக இருக்கும் அந்த சக்திதான் இறைவன். சூரியன் உதிப்பது, சந்திரன் அஸ்தமிப்பது, கடலில் அலைகள் வருவது, பூக்கள் மலர்வது, குழந்தைகள் பிறப்பது, இவையனைத்தும் இறைவனின் அந்த சக்தி புலத்தால் நடக்கிறது. அது ஒரு பெரிய இயந்திரத்தைப் போல. அந்த இயந்திரத்தை யாரோ ஒருவர் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அந்த இயந்திரம் எப்படி இயங்க வேண்டும் என்பதை முடிவு செய்வது அந்த இறைவன் என்ற சக்திதான். அவர் ஒரு விதிகளை வகுத்திருக்கிறார். அந்த விதிகளின்படிதான் இந்த உலகம் இயங்குகிறது. அது ஒரு நதி போல. நதி எங்கு உருவாகிறது என்று தெரியாது. ஆனால் அது ஒரு ஒழுங்கான பாதையில் பாய்ந்து செல்கிறது. அந்த ஒழுங்குதான் இறைவன். காலங்கள் கடந்தன. பூமியில் மனிதர்கள் தோன்றினர். அவர்கள் மெல்ல மெல்ல வளர்ச்சியடைந்தனர். மொழிகளை உருவாக்கினர், வீடுகளைக் கட்டினர், சமூகங்களை உருவாக்கினர். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை அவர்கள் மறந்துவிட்டனர். அவர்கள் தங்களை தனித்தனியானவர்களாக நினைக்கத் தொடங்கினர். நான், என்னுடையது என்ற எண்ணம் அவர்களுக்குள் வளர்ந்தது. ஒரு மரம் இருக்கிறது என்றால் அதன் இலைகள், கிளைகள், வேர்கள் என அனைத்தும் மரத்தின் ஒரு பகுதிதான். அவை அனைத்தும் சேர்ந்ததுதான் மரம். ஆனால் மனிதர்கள் தங்களை மரத்திலிருந்து பிரிந்த இலைகளாக கருதத் தொடங்கினர். நான் தனி, என்னுடைய வாழ்க்கை தனி, என்னுடைய ஆசைகள் தனி என்று அவர்கள் நினைத்தனர். இந்த தனிமனித சிந்தனைதான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்தது. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்கிறது என்றால் அது தனியாக வாழும். ஒரு பறவை கூடு கட்டுகிறது என்றால் அது தன் குஞ்சுகளுக்காக தனியாக வாழும். ஆனால் மனிதர்கள் அப்படியல்ல. மனிதர்கள் கூட்டமாக வாழ்பவர்கள். ஒருவருக்கு ஒருவர் துணையாக, ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக வாழ வேண்டியவர்கள். ஆனால் நான் தனியாக வாழ முடியும், எனக்கு அடுத்தவர் தேவையில்லை என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்தபோது ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். பேராசை வளர்ந்தது. பொறாமை பெருகியது.
அன்பு குறைந்தது. இது ஒரு பெரிய குடும்பத்தைப் போல. ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக செயல்பட்டால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஒவ்வொருவரும் மற்றவர்களைப் பற்றியும் குடும்பத்தின் நலனைப் பற்றியும் சிந்திக்க வேண்டும். அதுபோலத்தான் மனித சமூகமும். அரிஸ்டாட்டில் சொன்னது போல, மனிதன் தனிமனித சிந்தனை கொள்ளாமல் சமூக சிந்தனையோடு வாழ வேண்டும். அதாவது, நாம் அனைவரும் ஒரு பெரிய சமூகத்தின் பகுதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் சார்ந்திருக்கிறோம். என்னுடைய மகிழ்ச்சி அடுத்தவரின் மகிழ்ச்சியையும் சார்ந்திருக்கிறது. என்னுடைய வளர்ச்சி அடுத்தவரின் வளர்ச்சியையும் சார்ந்தது. ஒரு எறும்பு கூட்டத்தை பார்த்திருக்கிறீர்களா? அவை அனைத்தும் ஒற்றுமையாக வேலை செய்யும். ஒரு உணவுப் பொருளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் ஆயிரக்கணக்கான எறும்புகள் ஒன்று சேர்ந்து அதை நகர்த்தும். அங்கே நான் என்ற எண்ணம் கிடையாது. நாம் என்ற எண்ணம்தான் இருக்கும். அதுதான் சமூக சிந்தனை. மனிதர்கள் இந்த சமூக சிந்தனையை உணர்ந்து கொள்ளும்போது அவர்களின் வாழ்க்கை எவ்வளவு அழகாகிறது என்று பாருங்கள். ஒரு விவசாயி உணவு உற்பத்தி செய்கிறார். ஒரு மருத்துவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறார். ஒரு ஆசிரியர் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கிறார். ஒரு பொறியாளர் கட்டிடங்கள் கட்டுகிறார். இவையனைத்தும் ஒருவருக்கொருவர் உதவியாக வாழும் போதுதான் சாத்தியமாகிறது. ஒரு சங்கிலியில் உள்ள ஒவ்வொரு கண்ணியும் முக்கியம். ஒரு கண்ணி அறுந்துவிட்டால் சங்கிலி முழுவதும் அறுந்துவிடும். அதேபோல சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் முக்கியம். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ்ந்தால்தான் இந்த சமூகம் செழிக்கும். இப்போது மீண்டும் இறைவனுக்கு வருவோம். இறைவன் இந்த உலகை உருவாக்கவில்லை. ஆனால் இந்த உலகை இயக்குபவன் இறைவன். எப்படி? அவர் வகுத்த விதிகள் மூலமாக. அந்த விதிகள் என்ன? அன்பு, கருணை, நேர்மை, நீதி, ஒத்துழைப்பு. இவையனைத்தும் தான் இறைவனின் விதிகள். ஒருவன் சமூக சிந்தனையுடன் வாழும்போது அவன் இறைவனின் வழியில் வாழ்கிறான். அவன் அன்புடன் இருக்கும்போது, கருணையுடன் இருக்கும்போது, நேர்மையுடன் இருக்கும்போது அவன் இறைவனின் சக்தியுடன் ஒன்றிணைந்து வாழ்கிறான். இது ஒரு பெரிய இசைக்குழுவைப் போல. ஒவ்வொருவரும் தங்கள் வாத்தியத்தை சரியாக வாசித்தால்தான் அந்த இசைக்குழு ஒரு அழகான இசையை உருவாக்கும். இறைவனின் வழிகாட்டுதல் என்பது அந்த இசையை உருவாக்குவது போல. ஒவ்வொரு மனிதனும் தனது பங்களிப்பை செய்யும் போது இந்த உலகம் ஒரு அழகான இசை போல இயங்கும். ஒருவர் தனக்கு மட்டுமே என்று சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அவர் அந்த இசைக்குழுவின் தாளத்தை கெடுக்கிறார். அதனால் தான் உலகம் முழுவதும் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் ஏற்படுகின்றன.
ஆனால் நாம் அனைவரும் சமூக சிந்தனையுடன், ஒருவருக்கொருவர் அன்புடன், கருணையுடன், நீதியுடன் வாழும்போது இந்த உலகம் சொர்க்கமாக மாறும். இது இறைவன் வகுத்த விதி. அது இயற்கையின் விதி. அன்பானவர்களே, இந்த கதை இங்கே முடிவடையவில்லை. இது ஒரு முடிவில்லா பயணம். ஒவ்வொரு நாளும் நாம் இதை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தின் ஒரு பகுதி. நாம் தனியானவர்கள் அல்ல, நாம் அனைவரும் ஒரு பெரிய சங்கிலியின் கண்ணிகள். ஒருவருக்கொருவர் துணை நின்று அன்புடனும் கருணையுடனும் வாழ்ந்தால் இந்த உலகம் இன்னும் அழகாக மாறும். அரிஸ்டாட்டில் சொன்ன வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்க்கைக்கான வழிகாட்டிகள். இந்த உலகம் இறைவனால் தோற்றுவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த உலகை இயக்குபவன் இறைவனே. அவர் வகுத்த அன்பு, கருணை, நீதி, நேர்மை போன்ற விதிகள் மூலம். மனிதன் தனிமனித சிந்தனை கொள்ளாமல் சமூக சிந்தனையோடு வாழ வேண்டும். இதுவே இந்த கதையின் சாரம். ஒரு சிறு பூவைப் போல இருங்கள். அது தனியாக மலர்ந்தாலும் பல பூக்களுடன் சேர்ந்து ஒரு அழகிய தோற்றத்தைக் கொடுக்கும். ஒரு சிறு நதி போல இருங்கள். அது தனியாக ஓடினாலும் பல நதிகளுடன் சேர்ந்து ஒரு பெரிய கடலை உருவாக்கும். நாம் அனைவரும் ஒரு பெரிய குடும்பம். இந்த பிரபஞ்சத்தின் குடும்பம். நன்றி. மீண்டும் ஒருமுறை சந்திப்போம்.